Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். மாதத்தின் 31வது நாளில் கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படி நாம் பிரியமானவர்களை நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த மாதத்தின் 31 நாட்களும் ஆண்டவர் நம்மை விசேஷ விதமாய் நடத்தி இருக்கிறார். கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார். சத்துரு எந்த வழியிலும் நம்மை மேற்கொள்ள ஆண்டவர் விடவே இல்லை. சத்துருவின் திட்டங்களை எல்லாம் ஆண்டவர் பாழாக்கி நம்மை பாதுகாப்பாய் இதுவரை நடத்தி இருக்கிறார். அதனால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி புதிய மாதத்தில் ஆண்டவரிடத்தில் இன்னும் அதிகமான நன்மைகளையும் பாதுகாப்பையும் பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுவோம். பிரியமானவர்களே, நீங்கள் கடினமாய் உழைக்கும் போது அதில் அதிகமான வருமானங்கள், அதில் அதிகமான உயர்வுகள், செழிப்புகள் வரும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக தொடர்ந்து முன்னேறுவதற்கு நீங்கள் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு உபதேசம். படிப்பில் உயர்வை நீங்கள் காணும்போதானாலும், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும் போதானாலும், நீங்கள் செய்கிற வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகமான லாபம் உங்களுக்கு உண்டாகும் போதும், நீங்கள் வேலை செய்கிற வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கிறத காட்டிலும் அதிகமான ஆசீர்வாதங்கள் வரும்போது, அடுத்த ஸ்டெப்பு, அதாவது அடுத்த லெவலுக்கு போக ஆயத்தப்படுகிற ஒவ்வொருவரும் தனக்கு வந்த புகழில், பெயரில், ஆசீர்வாதங்களில் அப்படியே மெய்மறந்திருக்காதபடி நம்ம எப்போவுமே கொஞ்சம் கவனமாக அடுத்த ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க நம்ம பிரயாசமாய் காணப்பட வேண்டும். காரணம், அநேகம் பேர் தேவனால விசேஷமாய் உயர்த்தப்பட்டார்கள். முதல் மனிதன் ஆதாமானாலும் அவருடைய மனைவியானாலும் ஏதேன் தோட்டத்தில் இருந்து தேவனுடைய குரல் சத்தத்தை கேட்டு தேவன் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர்கள் நடுவில் வந்து அவங்க கரங்களை பிடித்து அங்கும் இங்கும் நடந்து சென்று பல கதைகளும் சொல்லி கொடுத்து இப்படியெல்லாம் பெரிய பெரிய அனுபவங்கள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உண்டாயிருந்தது. ஆனால் சாத்தானுடைய வார்த்தையை நம்பின போது பிரியமானவர்களே, சாத்தான் சொன்னது போல அவர்கள் செய்ய தொடங்கின போது அவர்களுக்கு வீழ்ச்சி உண்டானது. அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளேயே அதற்கு பிறகு அவங்களால வாழவே முடியாதபடி ஆண்டவர் அவர்களை ஏதேனை விட்டு துரத்தினாராம். சிம்சோன் என்கிற மனுஷனெல்லாம் எந்த அளவுக்கு கர்த்தரால பயன்படுத்தப்பட்டார் என்பதை நீதித்தலைவர்கள் 13, 14, 15 அதிகாரங்களில் வாசிக்கலாம். ஆனா கடைசி காலத்தில் அவருடைய நிலைமை மிகவும் மோசமா, கீழ்த்தரமா, யாருமே விரும்பாத நிலைக்கு தள்ளப்பட்டார். கண்கள் பிடுங்கப்பட்டு சங்கிலினாலே கட்டப்பட்டு அந்நிய மனுஷருக்கு முன்னால வேடிக்கை காட்டுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார். உயர்வுக்கு பிறகு மீண்டும் உயர்ந்து போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கேற்ற தன்னடக்கமும் அமைதியாக நடந்து கொள்ளுகிற, அமைதியாய் கவனமாய் பேசுகிற ஞானம் நமக்கு வேண்டும். பைபிள்ல நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 32வது வசனம், நீ வீண் பெருமை கொண்டு மூடத்தனமாக நடந்திருந்தாலும் தீமை செய்ய திட்டம் வகுத்திருந்தாலும் உன் வாயை பொத்திக் கொண்டு இரு அப்படின்னு சொல்லி ஞானி சொல்லுகிறார். இதற்கு முன்பு நம்முடைய கைகள் இருந்த பழைய மொழிபெயர்ப்பில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, மேன்மையாய் உயர்த்தப்பட்ட பின் மதியீனனாய் காணப்பட்டவன் உண்டு, ஏனென்றால் அவன் அறிவுடையவனாய் இருந்திருப்பானாயின் தன் வாயில் கை வைத்திருப்பான். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை மேன்மையாக உயர்த்தினார். இன்னும் உயர்வை அவர் தர வேண்டும் என்றால் தேவ சமூகத்தில் ஆனாலும் சரி, வேலை செய்கிற இடத்தில் ஆனாலும் சரி, படிக்கிற இடத்தில் ஆனாலும் சரி, நம்ம கொஞ்சம் எளிமையோடும் தாழ்மையோடும் நடந்து கொள்வதுதான் நம்முடைய இன்னும் உள்ள வளர்ச்சிக்கு நாம் வித்தெடுகிறோம் என்றர்த்தம். கொஞ்சம் கவனமா வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, கொஞ்சம் பேரும் புகழுமா இருக்கிற காலத்துல அந்த ஒருத்தர் மதுபானம் குடிச்சா அந்த போதையில என்ன செய்கிறாருன்னே தெரியாத நடந்து கொள்வார்கள் சில நேரங்களில். அதே போல பதவி உயர்வு, சம்பளத்தில் உயர்வு, வேலையில் உயர்வு, படிப்பில் உயர்வு, அது நம்மளை ஒரு விதத்தில் போதைக்கு அடிமையான ஆளாக போல அந்த ஒரு காரியத்தில் நம்ம பெருமையாக நடந்து கொள்ளாதபடி கொஞ்சம் ஞானமாக நடந்து கொண்டா நம்ம பெற்றுக்கொண்ட பெருமையையும் தக்க வைத்துக் கொள்ளலாம். இன்னும் அநேக நன்மைகளை உயர்வுகளை பெற்றுக்கொள்ளவும் அது ஒரு வழியாக வாய்ப்பாக இருக்கும். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்து கொண்டு இந்த மாதம் முழுவதும் பிரயாணங்களில் நல்ல பாதுகாப்பையும், தங்கி இருக்கிற இடத்துல மிகுந்த சமாதானத்தையும், கையின் பிரயாசங்களில் நல்ல நன்மைகளையும் தந்து வழி நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். புதிய மாதத்திலும் கர்த்தருடைய கிருபையின்படி எங்களை நடத்தும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.